தெருவுல குட்டச்சின்னு தான் எல்லாரும் அந்த அம்மாவை கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டுல வச்ச பேரு நாகம்மா. ஆனா அந்த பேரை சொல்லி யாரும் அந்த அம்மாவை கூப்பிட்டதில்ல. ஊருக்குள்ள மாசமா இருக்கிற யாருக்காவது பிரசவ வலி வந்துருச்சுன்னா குட்டச்சிய கூப்பிடும்பாங்க. உடனே எந்த கேள்வியும் கேட்காம ஆஜராயிடுவா நாகம்மா. நாடி புடிச்ச உடனே சொல்லிடுவா, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள புள்ள பிறந்துடும், ஆம்பளையா பொம்பளையானு கூட சொல்லிடுவா. பிரசவ வலி வந்தவொடனே நாடி புடிச்சு பார்த்துட்டு புதுசா ஒரு பிளேடு தொப்புள் கொடியா இருக்க, அப்புறம் சுடுதண்ணி பழைய வேட்டு துணிங்க வெள்ளாவிக்கு போட்டு வாங்கினது, இதெல்லாம் கேட்டு வாங்கிடுவா. சேலையில காமாட்சி அம்மனை வேண்டிக்கிட்டு ஒத்த ரூபா முடிஞ்சுக்குவா. அது சாமி காணிக்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவனே தூக்கியாந்து காமிப்பா. அப்ப சந்தோஷப்பட்டு என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவா. இம்புட்டு அம்புட்டுன்னு கேட்க மாட்டா. தண்ணி குடம் உடஞ்சு கூப்பிட்டா பார்க்க மாட்டா. பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு ஓடணும். திட்டுவா, இவ்வளவு நேரம் பேன் பார்த்துட்டு இருந்தீங்களான்னு. அதுக்கு பயந்துகிட்டு முன்னாடியே சொல்லிடுவாங்க, நாடியில வில்லங்க இருந்தா நேரா பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுங்கடி, என்னால காப்பாத்த முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லிடுவா. அப்படி சொன்னா நிச்சயம் ஆபரேஷன் கேஸா தான் இருக்கும். தொழிலு அம்புட்டு சுத்தம். குழந்தைய மொத குளிப்பாட்ட அவதான் வரணும். குழந்தைய கால்ல படுக்க போட்டு நல்ல எண்ணெய பூண்டு போட்டு காய்ச்சி மேலுக்கு தேய்ச்சி கண்ணுல குளிர விட்டு வெந்நீர்ல பிறந்த புள்ளைய குளிப்பாட்டுவா. குழந்தை கதற கதற குளிப்பாட்டுவா. ஆத்தாமார்களுக்கு கண்ணுல தண்ணி வந்துரும். அதை பார்த்து அவளே பிரசவம் பார்த்து தொப்புள் கொடி அறுத்து முடிச்சு போட்டுட்டு வாயில சேனை வைக்க ஆளை கூப்பிடுவா. அந்த குழந்தையோட அப்பனோ இல்ல ஐயாவோ அம்மாயி அப்பத்தா யாராவது வந்து புள்ள வாயில கருப்பட்டி தண்ணிய தொட்டு வைக்கணும். அப்படி யாரு சேனை வைக்கிறாங்களோ அவங்க குணம்தான் அந்த புள்ளைக்கு வரும்னு நம்பிக்கை. பின்னாடி ஏதாவது தப்பு தண்டா நடந்துச்சுன்னா சேனை வச்சவங்களை குத்த சொல்லுவாங்க, விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா முளைக்கும்னு. அதே மாதிரி சின்ன வயசுல யாராவது புருஷன் செத்து போனா அவங்கள நாகம்மா வந்து பார்த்துட்டு கர்ப்பமா இருந்தா எத்தனை மாசம் கர்ப்பம்னு ஊருக்கு அறிவிச்சிடுவா. ஏன்னா நாளைக்கு புள்ள பிறந்தா தப்பா யாரும் பேசக்கூடாதுன்னு. அது மாதிரி கட்டி கலல வந்தா அதுக்கு வைத்தியம் அவகிட்ட இருக்கும். மாசமா இருக்கிறவங்களுக்கு சூட்டுல வயிற்று வலி வரும், அதுக்கும் அவகிட்ட கைவசம் மருந்து இருக்கும். சாப்பிடும் போது சிலருக்கு தொண்டையில முள்ளு சிக்கிக்கும். அப்ப நாகம்மா வந்து தட்டி எடுத்து விடுவா. கூலி கேட்டா தொண்டையில முள்ளு இருக்கும்போது என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அதுல பாதி கொடுங்கன்னு சொல்லிட்டு மொக்கவாய காட்டி சிரிப்பா. சின்ன பிள்ளைங்க காசை முழுங்கி தொண்டையில சிக்கிட்டா நேக்கா தட்டி வெளியே எடுத்துருவா. உள்ளார போச்சுன்னா வாழைப்பழம் வாங்கி கொடுத்து மறுநாள் வெளியே வந்துச்சான்னு மலத்துல செக் பண்ணி சொல்லுவா. அதே மாதிரி யாராவது வயசாளிக இழுத்துக்கிட்டு கிடந்தா நாடிய பார்த்து சொல்லிவிடுவா, அமாவாசை தாண்டாதுன்னு, இல்ல சொந்தக்காரவங்களுக்கு சொல்லி அனுப்புங்க ராத்திரி தாண்டாதுன்னு சொல்லிடுவா. அதுதான் நடக்கும். அவளுக்கு இன்னொரு பழக்கமும் இருந்துச்சு, அது கோழி பிடிக்கிறது. யாரு வீட்டு கோழினாலும் கவலைப்பட மாட்டா. வெங்காயத்துல நாட்டு வேலிக்காத்தா முள்ள குத்தி போட்டு அதை கோழி முன்னாடி போடுவா. கோழி கொத்துன உடனே கத்த முடியாது, அதை ஈரச்சாக்க போட்டு அமுக்கி தூக்கிட்டு போயிடுவா. இறகெல்லாம் குழி தோண்டி புதைச்சிடுவா. கோழி குழம்பாயிடும். யாரு கேட்டாலும் சத்தியம் பண்ணுவா, அது நான் வளர்த்த கோழின்னு. நாளை பின்ன தேவைப்படுவாளேன்னு ரொம்ப அவகிட்ட கோச்சுக்க மாட்டாங்க. குட்டச்சி நாட்டு வைத்தியமும் பாப்பா. கால்ல முள்ளு குத்தி சலம் வச்சு போனது, தீராத வயிற்று வலியெல்லாம் சரி பண்ணுவா.
ராத்திரியில தேள் கொட்டுடுச்சுன்னா குட்டச்சிக்கு சொல்லி அனுப்புவாங்க. தேள் கடி பூராங்கடின்னு கடிவாய பார்த்து சொல்லி மருந்து கொடுப்பா. பொறப்பு போத சாவு வரைக்கும் அந்த ஊர்ல குட்டச்சி இல்லாம நடக்காது. எல்லாத்துலயும் முன்னாடி நிப்பா. ஆனா சாப்பாட்டுக்கு அப்ப அப்ப கையேந்திர நிலைமைதான் அவளுக்கு. விசேஷ நாளுகள்ல அவளுக்கு சேலை எடுத்து கொடுப்பாங்க. மத்த நாளுகள்ல வயல்ல கூலி வேலைக்கு போவா. அந்த ஊரு செல்லாயிய பக்கத்து ஊர்ல தான் கட்டி கொடுத்திருக்கு. அவளை பிரசவத்துக்கு நேரடியா பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க சிக்கலாகி தாய் புள்ள ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்த முடியலன்னு செய்தி வந்துச்சு. எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுனாங்க. அங்க போனா பாடி மார்ச்சூரியில கிடக்குதுன்னுட்டாங்க. குட்டச்சியும் போயிருந்தா அவங்க கூட. ஒரு வழியா காசை கொடுத்து தாய் பிள்ளை ரெண்டையும் வெளியே கொண்டாந்தாங்க. எல்லாரும் கட்டி புடிச்சு அழுதாங்க, இப்படி போயிட்டியே மகராசின்னு. அப்ப பார்த்தா செல்லாயி கண்ணுக்கு கீழே அசைஞ்ச மாதிரி பட்டது குட்டச்சிக்கு. ஏய் எல்லாரும் விலகுங்கடின்னு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு பக்கத்துல போய் பார்த்தா குட்டச்சிக்கு சந்தேகம் வந்திருக்கு. உடனே நாடிய புடிச்சு பார்த்தா சந்தேகம் உறுதியாயிடுச்சு. ஏய் ஓடி போய் கொஞ்சம் மிளகா பொடி எடுத்துட்டு வாங்கடின்னு பரபரத்தா கத்துனா. யாரோ ஓடி போய் கொண்டாந்தாங்க. எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கடின்னு சொல்லிட்டு சேலையால மூஞ்சியை மூடிக்கிட்டு மிளகா பொடிய செல்லாயி முகத்துல தூவுனா. மூக்கு லேசா ஆடிச்சு. கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. திடீர்னு செல்லாயி தும்முனா பாரு, எல்லாரும் அரண்டு போயிட்டாங்க. தும்மல்னா அப்படி ஒரு தும்மல். உடம்பு அசைய ஆரம்பிச்சது. நாகம்மா சொன்னா, செல்லாயி பொழைச்சுக்கிட்டா, தண்ணிய கொண்டாங்கடினா. எல்லாரும் அவங்க கண்ணு அவங்களாலேயே நம்ப முடியல. எல்லாருக்கும் சந்தோஷம் ஆயிடுச்சு. செல்லாயி ஆயுசு கெட்டி, எமனையே எட்டி உதைச்சவனு பேசிக்கிட்டாங்க. எட்டி உதைச்சது குட்டச்சியாக்கும். அங்கனுக்குள்ள ஒருத்தி சொன்னா, உசுரோட இருக்கிறவள செத்து போனதா சொன்ன அந்த டாக்டரை கிளி கிளின்னு கிழிக்கணும்னா. அதுக்கு குட்டச்சி சொன்னா, உசுறு போறதும் வாரதும் மனுஷன் கையில் இல்ல, நம்மளுக்கு செல்லாயி திரும்ப வந்துட்டா. ஒரு மாசம் போனவன தீட்டு கழிச்சிட்டு காமாட்சி கோவில்ல அடச பொங்க வச்சிடுங்கன்னு. அதுக்கு ஒருத்தி சொன்னா, அதுக்கு வாங்கிட்டு வர கோழிய வெங்காயத்தை போட்டு அமுக்கிடுவா குட்டச்சினா. அவளை குட்டச்சி முறைச்சா. நடந்தது என்னன்னு தெரியாம செல்லாயி எவடி இங்க மிளகா பொடிய தூமுனதுன்னு கேட்டா. அதுக்கு ஒருத்தி சொன்னா, குட்டச்சி காதுல விழுந்துடுச்சு வகுந்து புடுவான்னு சொல்ல எல்லாரும் சிரிச்சாங்க. அதுல இருந்து குட்டச்சிக்கு ஊருக்குள்ள கொல்ல மரியாதை. பெரிய வீட்டு மீனாட்சி அம்மாவோட மோதிரம் காணாம போச்சு. வீடு பூரா தேடியாச்சு. வீட்டை கூட்டி அள்ளி அதை சல்லடையில சலிச்சு பார்த்தாச்சு. வழக்கமா தண்ணி போர் குழியில கம்பி விட்டு கடைஞ்சு எடுத்தாச்சு. வீட்டுக்குள்ள போய் கட்டிருந்த சேலை பாவாடை ரவிக்கை எல்லாம் உதறி பார்த்தாச்சு. மோதிரம் கிடைக்கல. காலையில இருந்து வீட்டுக்கு யார் யார் வந்து போனதுன்னு யோசனை பண்ணி பார்த்ததுல கீரைக்காரமா இன்னைக்கு வரல. பழம் விக்கிறமா வந்துச்சு, ஆனா வாங்கல, தெருவோடைய போயிருச்சு. நம்ம தெரு பொன்னம்மா தான் காலையில உரம் வருவாங்க வந்து போனா, வேற யாரும் வரல. காலையில மூஞ்சி கழுவியில கழட்டி வச்ச ஞாபகம். ஆனா பொன்னம்மா கிட்ட நேரடியா கேட்க முடியாது. எங்களை பார்த்தா அப்படியா தெரியுதுன்னு வகுந்து புடுவா வகுந்து. என்னத்த பண்றதுன்னு தெரியல. சாடமாடையா கேட்டு பாப்போம்னு கேட்டா மீனாட்சி, ஏங்கா இங்கனக்குள்ள மோதிரத்தை கழட்டி வச்ச, நீ வரும்போது பாத்தியா? எங்கன வச்சேன்னு மறந்து போச்சு, அதான் கேட்டேன்னா. அதுக்கு பொன்னம்மா பார்த்தா சொல்லிருக்க மாட்டேனான்னா. அப்புறம் யோசிச்சு பார்த்ததுல சின்ன பிள்ளைங்க நிறைய வந்து போனதும் ஞாபகம் வந்துச்சு. அதுக கிட்ட எப்படி கேக்குறது, நேரடியா கேட்டா பிரச்சனை ஆயிரும்னு குழம்பி கிடந்தா மீனாட்சி.
ஒரு பவுனு தங்கம் விக்கிற விலையில சும்மாவா கிடக்கு? புலம்பிக்கிட்டே கிடந்தா மீனாட்சி. அதை பார்த்துட்டு அதுக்கு ஆறுமுகம்தான் ஒரு யோசனை சொன்னாரு. தெருவுல எல்லா வீட்டுக்கும் ஒரு சாணி உருண்டை கொடுப்போம். கொடுத்துட்டு எடுத்தவங்க ஆறாயிருந்தாலும் சாணி உருண்டைக்குள்ள வச்சு சாயந்தரம் நாங்க வைக்கிற தண்ணி கொப்பரைக்குள்ள போட்டுருங்க. சாயங்காலம் கரைச்சு தேடி பார்ப்போம். அதுல வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்ல. இல்லாட்டி நேரா போய் சிவகங்கைக்கு பக்கத்துல இருக்கிற கொல்லங்குடி வெட்டுடைய காளியாத்தாளுக்கு காசு வெட்டி போட்டுடுவோம். எடுத்தவங்க வயிறு வீங்கி சாக வேண்டியதுதான், காளி பொல்லாததுன்னு சொல்லிடுவோம்னு சொன்னாரு. அது நல்ல யோசனையா பட்டது. எல்லார் வீட்லயும் சாணி உருண்டை கொடுத்து சாயங்காலம் ஊரே கூடிடுச்சு வேடிக்கை பார்க்க. நல்லா பார்த்தாங்க, எல்லார் வீட்ல இருந்தும் சாணி உருண்டை வந்துருச்சான்னு. பொன்னம்மா வீட்ல இருந்தும் இன்னும் வரல. ஆளாளுக்கு குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, அவளாத்தான் இருக்கும்னு. அதான் ஆளை காணோம். ஆனா பொன்னம்மாவும் வந்தா சாணி உருண்டையோட. வந்த கொப்பரையில போட்டுட்டு உட்கார்ந்துட்டா. ஆறுமுகம் கொப்பரைய கலக்கி தேடி பார்த்தாரு. ஏதோ உரசர சத்தம் கேட்டது. மீனாட்சி மூஞ்சில சந்தோஷம். ஆனா எடுத்து பார்த்தா கல்லு. ஏதோ ஒரு பைபிள்ல விளையாட்டுக்கு கல்ல போட்டிருக்கு. மீனாட்சிக்கு கோபம் வந்துருச்சு. இந்தாருங்க, நாளைக்கு காலையில முத சோழி கோயில்ல காசு வெட்டி போடுறதான்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே மக்கானால போயிட்டு வந்துட்டா. ஊரே பயந்து கிடந்துச்சு, யாரு வயிறு வீங்க போகுதுன்னு. பொன்னம்மாவுக்கு உண்மையிலேயே வயித்து வலி. எல்லாரும் பேசிக்கிட்டாங்க அம்புட்டு தானேன்னு. ஆனா மீனாட்சி வீட்டுல அன்னைக்கு கோழி குழம்பு. கோழி அடிச்சு மஞ்சத்தூள் தடவி வெட்டுறப்ப பார்த்தா கோழி குடலுக்குள்ள மோதிரம் இருக்கு. அப்பவும் சனங்க பேசிக்கிட்டாங்க, பாவம் காசு வெட்டினது சும்மா போகுமா, கோழியை தாக்கிடுச்சுன்னு. ஒரு வயதான முதிய பெண்மணி அவருடைய செக்கை பேங்க் கேஷியரிடம் கொடுத்து எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் எடுக்க வேண்டும் என்றார். உடனே அந்த பேங்க் கேஷியர் பெண் அந்த முதிய பெண்ணிடம் ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே தொகையை எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றாள். உடனே அந்த முதியவள் ஏனென்று கேட்க அந்த பெண் சற்று எரிச்சலுடன், இதுதான் பேங்க் சட்டம், வேற எந்த விஷயமும் இல்லைன்னா இடத்தை காலி பண்ணுங்க, உங்களுக்கு பின்னால் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க என்றாள் சற்றே கடுமையுடன். அந்த முதிய பெண்மணி இப்பொழுது அமைதியாக தனது செக்கை மீண்டும் அந்த கேஷியர் பெண்ணிடம் கொடுத்து, தயவு செய்து என் அக்கவுண்டில் உள்ள பணம் முழுவதும் எனக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றார். அந்த கேஷியர் பெண் அந்த முதியவள் அக்கவுண்டில் உள்ள பண நிலுவையை பார்த்து அதிர்ச்சியானாள். அவள் தனது தலையை ஆட்டிக்கொண்டு அந்த முதியவளிடம், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் பாட்டி, உங்கள் கணக்கில் மூன்றரை கோடி ரூபாய் உள்ளது. எங்கள் வங்கியில் இப்பொழுது அவ்வளவு பணம் இல்லை. எனவே தாங்கள் தயவு செய்து நாளை சிறிது நேரம் ஒதுக்கி வர இயலுமா என்று மிக பணிவோடு பவ்யமாக கேட்டாள். உடனே அந்த முதிய பெண்மணி, இப்பொழுது நான் எவ்வளவு பணம் எனது அக்கவுண்டில் எடுக்க இயலும் என்று கேட்டார். உடனே அந்த பெண், மூன்று லட்சம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றாள். உடனே அந்த முதியவள் அந்த பெண்ணிடம் மூன்று லட்சம் ரூபாய் தனக்கு வேண்டும் என்று கூற அந்த பெண்ணும் மூன்று லட்சம் ரூபாய் வேகமாக மிக பணிவுடன் கொடுத்தாள். அந்த முதியவள் இப்போது ஐநூறு ரூபாயை அவளது கைப்பையில் வைத்துவிட்டு மீதம் இருந்த ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை மீண்டும் அவளது அக்கவுண்டில் டெபாசிட் செய்ய சொன்னாள்.
அந்த கேஷியர் பெண் இப்பொழுது வாயடைத்து நின்றாள். சட்டங்கள் தகர்க்கப்படாதவையாக இருந்தாலும் நாம் மனிதர்களின் சில சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகலாம். ஒருவருடைய தோற்றத்தையோ உடையையோ வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது. மாறாக அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். ஒரு அட்டை படத்தை வைத்து அந்த புத்தகத்தை கணிக்க கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.